திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை 24ஆம் பாசுரம் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று தொடங்கும் திருப்பாவை பாசுரத்தையும், இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் என்று தொடங்கும் திருப்பள்ளி எழுச்சியின் 4வது பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையை சிந்திக்கலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் அழகே முந்தைய பாசுரத்தின் தொடர்ச்சி. முந்தைய பாசுரத்தில் பெருமாளை துயிலுணர்த்தி பள்ளிக்கட்டிலிருந்து எழுந்து பூவை பூ ஒன்னா நீ உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ எம்பாவாய் என்று விண்ணப்பித்த பெருமாட்டி, ஆண்டாள் பெருமாட்டி, இப்பொழுது அவரை சிங்காசனத்தை நோக்கி பெருமாளை அழைத்து செல்கிறாள். அப்ப அரசர்கள் வந்து சபைக்கு உள்ள வரும்பொழுது ராஜாதி ராஜ ராஜ கம்பீர அப்படின்னு சொல்லி அவருடைய புகழெல்லாம் சொல்லி, தென்னன் வாழி தென் மூவுலக அளந்த மூவுலகையும் வென்ற மும்முடி சோழன் வாழி அப்படின்னு மன்னர்களுக்கே புகழ்பாடி மன்னர் ராஜ சபைக்குள்ள நுழையும் பொழுது அவருடைய சபையில் நுழைந்து அவரது மார்ச் ஃபாஸ்ட் பண்ணி அவருடைய சிங்காசனத்தில் போய் அமர்ற வரைக்கும் அவருடைய புகழையெல்லாம் பாடிக்கொண்டே வருவார்கள். அதுபோல இங்கே திருப்பள்ளியிலிருந்து எழுந்து அவர் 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 சிங்காசனத்தை நோக்கி பெருமாளை அழைத்து செல்லும் பொழுது பெருமாளின் புகழையெல்லாம் பாடி இந்த பாசுரத்தை அருளியிருக்கிறார் கோதை நாச்சியார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அவர் வாமன அவதாரத்தில் திரிவிக்கிரமனாக உயர்ந்து ஓரடியால் பூவுலகத்தையும் ஈரடியால் வானுலகத்தையும் அளந்து மூவடியால் மாவலியின் தலையில் மூவடி அவர் திருவடி கொடுத்து மூவடியும் அளந்தாள். ஆகையால் அந்த அருளிச் செயலை குறிக்கிறார் முதலில். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அடுத்து ராமாவதாரத்தில் இலங்கையை வென்று ராவணனை அழித்தார். அதை வந்து சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. உன் திறமையை, உன்னுடைய வலிமையை போற்றுகிறோம். பொன்றச் சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி. குழந்தையாக தொட்டில் இருக்கும் பொழுதே சகடாசுரன் சின்ன வண்டி வடிவில், சகடம் வண்டி வடிவில் வந்து அழிப்பதற்காக குழந்தையை நோக்கி வரும்பொழுது அந்த பிஞ்சு கால்களால் உதைத்து கலக்களிய காலோச்சினார். சகடம் கலக்களிய காலோச்சி அந்த சகடத்தை தூள் தூளாக்கினார். அந்த சகடாசுரனை அழித்தார். பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. அந்த குழந்தையாக இருக்கும் பொழுதே அவன் செய்த வீர புகழ் போற்றி. அடுத்து கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. ஒரு அந்த அசுரன் கன்று வடிவில் வரும்பொழுது கேட்டாப்பிள் இது சொல்லுவாங்களா, இந்த வில் அடிக்கிறதுன்னு, அதை வந்து குணிலாக எரிந்து அவனை அழித்தார். அந்த திருவடிகள் போற்றி. அவர் இளம் குழந்தையாக இருக்கும் பொழுது செய்த அருளி செயல் அது. கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்த சொல், இந்த பாசுரத்தின் இந்த வரிகள் மிக மிக அற்புதமான வரிகள். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரன் செருக்கு கொண்டு இந்த ஆயர்களெல்லாம் கண்ணனையே வணங்குகிறார்கள், நம்மை வணங்க மறந்து விட்டார்கள், இந்திர விழா எடுக்கவில்லை என்ற கோபத்தில் ஆயர்பாடியை முழுவதுமே சென்னை சிங்கார சென்னையை முழுகடித்தது போல ஆயர்பாடியை முழுவதுமே முழுகடிப்பதற்காக மழையை கொட்டி தீர்க்கிறான் இந்திரன். இப்போ ஆயர்பாடியை காப்பதற்காக கோவர்தனகிரியை எடுத்து அதை குடையாக எடுத்து ஆயர்பாடியை காக்கிறார். குன்று குடையாய் எடுத்தாய், அது அவருடைய வீரம். அவன் காக்கும் கடவுள் அல்லவா, அவன் குன்று குடையாய் எடுத்து ஆயர்பாடி மக்களை எல்லாம் காக்கிறார். அதுக்கப்புறம் அந்த குணம் போற்றின்னு சொல்றாரு. காப்பது அவருடைய இயல்பு அல்லவா, அவனுடைய அருள் அல்லவா, பெருமாளுடைய அருள் அல்லவா. அவர் குன்று குடையாய் எடுத்தாய், அவர் அருள் செய்தார். ஏன் குணம் போற்றின்னு சொல்றார்? எந்த இந்திரன் ஆயர்பாடியை அழிக்க வேண்டும், கண்ணபெருமானுக்கு எதிராகவே நிகழ்த்திய போர் அது. அப்படி இருந்தால் கூட அந்த இந்திரனின் மகனாக பிறந்த அர்ஜுனனுக்கு தேரோட்டுவதற்கு அவர் கருணையோடு முன் வந்தார். என்னை பகை கொண்டு மழை பெய்தான், அவன் மகனுக்கு நான் தேரோட்ட மாட்டேன் என்று அவன் பார்த்தனுக்கு சாரதியாக பெருமாள் சென்றதால் பகைவனுக்கும் அருளும் நன்னஞ்சு இன்று போய் நாளை வா என்று ராமாவதாரத்தில் ராவணனுக்கு அருளிய பெருமாள் கிருஷ்ணாவதாரத்தில் மழையால் ஆயர்பாடியை அழிக்க நினைத்த இந்திரனின் மகன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக அருள் செய்தான். அதான் அவனுடைய சௌலப்பிய குணம், எளிமையான குணம், பகைவனுக்கும் அருளும் நன்னெஞ்சு, அதை இங்க பதிவு செய்கிறார் நாச்சியார். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அந்த ஒரு ஒரு சொல் பார்த்தீங்கன்னா முந்தின இதுல வந்து கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி திருவடிகளை சொல்லுவா. இங்கு குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, அந்த திருவிரலை சொல்லல, அவருடைய பகைவனுக்கு அருளும் நன்னெஞ்சு ஆகிய திருக்குணத்தை சொல்கிறார். அடுத்து வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பெருமாள் கையில் இருக்கிற வேல் பகையெல்லாம் கெடுத்து ஆயர்பாடி மக்களை காக்கக்கூடிய அருள் கொண்ட அந்த வேல் போற்றி. என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம். என்னைக்கும் உனக்கு கைங்கரியம் பண்றதுக்காகவே உன்னை போற்றி உன்னிடமிருந்து நோன்புக்கான பறை கொள்ள வந்த நாங்கள் இன்னைக்கு உன்னை சேவிக்க வந்திருக்கிறோம். இன்று யாம் வந்தோம் இறங்குக என்று பெருமாளை வேண்டுகிறார். இங்க இறங்குக, இங்க இறங்கேலோர் எம்பாவாய்ங்கன்னு இறங்குக அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சுக்கணும். இந்த ஏலோர் எம்பாவாய் இங்க அசை என்ற அளவில் இந்த பாசுரத்தில் ஒரு பல அற்புதமான செய்திகளை இந்த 24வது பாசுரத்தில் கோதை நாச்சியார் நமக்கெல்லாம் அருளி இருக்கிறார். நாச்சியார் திருவடிகளை வணங்கி 24வது பாசுரத்தை நிறைவு செய்வோம். அடுத்து மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் 4வது பாடலை சிந்திக்கலாம். மாணிக்கவாசகர் பெருமான் திருவடிகளை சரணம். இப்பொழுது பாடலுக்குள் செல்வோம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதுவும் சென்ற திருப்பள்ளி எழுச்சியின் தொடர்ச்சி. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று விண்ணப்பித்த பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உன்னை சேவிப்பதற்காக பெருமான் திருப்பள்ளி எழுந்து அருள் தருவார் என்று எத்தனை பேர் காத்து கிடக்கிறார்கள் உன்னுடைய திருக்கோவிலில். பலதரப்பட்ட மக்கள், அவர்கள் அனைவரும் வேண்டுவது உன் திருவருள். அதில் இசைவாணர்கள் அவர்கள் வீணையால் உன்னை வணங்கி போற்றி துதிக்கிறார்கள், யாழ் இசையால் போற்றி துதிக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். இந்த ரெண்டு இசைக்கலங்களும் அக்காலத்தில் இருந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. இன்னிசை வீணையர் யாழினர், வீணையும் இருக்கு, யாழும் இருக்கு. மாணிக்கவாசகர் காலத்துல இந்த இரண்டு இசைக்கருவிகளும் புழக்கத்தில் இருந்திருக்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். இவர்கள் வீணையில் இசையெழுப்பி இறைவனை வணங்குகிறார்கள், யாழில் இசையெழுப்பி இறைவனை யாழிசையால் வணங்குகிறார்கள். இவர்கள் ஒரு பக்கம் இறைவனுடைய திருவருளுக்காக பள்ளி எழுச்சிக்காக காத்து கிடக்கிறார்கள். அடுத்து வேதியர்கள். வேதியர்கள் இருக்கு வேதத்தோட இறைவனை வணங்கி ரிக்வேதம் சொல்லி ஸ்லோகங்களை சொல்லி இறைவனை வணங்குகிறார்கள். அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. சில அடியவர்கள் தேவார திருவாசக பாடல்களை சொல்லி தோத்திரம் சொல்லி அவர்கள் வணங்குகிறார்கள். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இன்னும் சில அடியார்கள் வேதத்தையும் சொல்கிறார்கள், தேவார திருவாசகத்தையும் சொல்றாங்க. இதை ரெண்டையும் சேர்த்து சொல்றாங்க. இப்படித்தான் இதை மூன்று வகையான அடியவர்கள் அங்க ஒரே இடத்திலிருந்து இறைவனை வழிபடுகிறார்கள். இன்னும் சில அடியவர்கள் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால். அந்த மலர் பூக்களெல்லாம் எடுத்து கட்டி மாலையாக சேர்த்து பிணைமலர், பிணை என்றால் கட்டி மாலையாக கட்டப்பட்டது, துண்ணிய பிணைமலர் அதை கையில் வைத்துக்கொண்டு உனக்கு மாலை அணிவித்து வணங்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு பக்கம் நின்று உன்னை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய அருள் செயல்களை நினைத்து உன்னை துதித்து துவண்டு உன்னை சேவிக்கக்கூடிய அன்பர்கள் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். தொழுது அழுகிறார்கள் ஒரு பக்கம், துவழ்கிறார்கள் ஒரு பக்கம். தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால். இன்னும் சில அன்பர்கள் தலைக்கு மேல் இரு கரங்களையும் கூட்டி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். இத்துணை அன்பர்களும் உன்னை உன் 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 திருவோலக்கம் சேவிக்க நிற்கிறார்கள். எனவே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, நீ என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானை பள்ளி எழுந்தருளாயே என்று விண்ணப்பிக்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். இந்த திருப்பள்ளி எழுச்சியிலே ஒரு திருக்கோயிலில் வரக்கூடிய அன்பர்களின் எத்துணை வகையினர், அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இந்த திருக்கோயிலில் அவர்கள் அனைவரும் வந்து பெருமானை வணங்குவதற்காக வந்திருக்காங்க. ஆனால் ஒருவரும் அவரவருக்கு உள்ள திறமைப்படி அவரவருக்குள்ள இயல்புப்படி அவர்கள் வணங்குகிறார்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். இத்தனை பேர்களும் இணைந்ததுதான் அந்த திருக்கோயில் அன்பர்கள். அப்போ இந்த சிவனிய வழிபாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அனைவரையும் இணைத்த, யாருக்கு நாம எது செய்தோமோ செய்தனவே தவமாக்கும், சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோன்னு திருத்தோள் நோக்கத்தில் அருள்வாரை மாணிக்கவாசக பெருமான் அதை இங்க காட்சிப்படுத்துகிறார். எத்தனை பேர் அவங்க செய்ததுதான், அவங்க சித்தத்தில் சிவம் இருந்தால் அவர் செய்ததெல்லாம் தவம். இந்த 64 நாயன்மார்களின் புராணம் நமக்கு அதைத்தான் சொல்லுது. அந்த திருப்பள்ளி எழுச்சியிலும் அந்த ஒருமை ஒற்றுமைப்பாட்டை நமக்கு காட்சிப்படுத்தி நம் உள்ளமெல்லாம் உருக என்புருக நெக்கு நெக்கு ஏங்க நம்ம எல்லாம் அந்த பக்தி வெள்ளத்திலே மூழ்கடித்த மாணிக்கவாசக பெருமானுடைய திருவடிகளை வணங்கி அந்த அளவில் இந்த திருப்பள்ளி எழுச்சி 4வது பாடலை நிறைவு செய்வோம். அடுத்த அமர்வில் திருப்பாவையின் 25வது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் 5வது பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாயோன். திருச்சிற்றம்பலம்.